ஈரோடு மாவட்டம் பவானி திருவள்ளுவர் நகர் பகுதியை சேர்ந்தவர்தான் துரைசாமி. இவருடைய மகன்தான் சேது மணிகண்டன். இவருக்கு இருபத்தி மூணு வயது ஆகிறது. இவர் பர்னிச்சர் தயாரிக்கும் நிறுவனத்தில் வெல்டராக பணிபுரிந்து வந்துள்ளார். பவானி செங்காடு பகுதியை சேர்ந்தவர்தான் ஹரிகரன். இவருடைய மகன்தான் குகநாதன், வயது இருபத்தாறு. குகநாதன் தள்ளுவண்டியில் காளான் விற்பனை செய்து வருகிறார். சேது மணிகண்டனும் குகநாதனும் நண்பர்களாக இருந்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் சேது மணிகண்டன் தனது வீட்டுக்கு அருகே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வசித்த ஒரு பெண்ணுடன் காதலித்து வந்திருக்கிறார். ஆனால் திடீரென அந்த பெண்ணோ சேது மணிகண்டனை விட்டுவிட்டு அவருடைய நண்பனான குகநாதனை காதலிக்க தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் சேது மணிகண்டன் தான் காதலித்த பெண்ணின் பிறந்தநாள் என்பதால் தன்னுடைய செல்போனில் அவருடைய புகைப்படத்தை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைத்து வாழ்த்து சொன்னாராம். இதே போல குகநாதனும் அந்த பெண்ணின் புகைப்படத்தை ஸ்டேட்டஸாக வைத்து வாழ்த்து தெரிவித்தாராம். இதனை பார்த்த சேது மணிகண்டன் செல்போனில் அழைத்த குகநாதனை கண்டித்தும் உள்ளார். இதனால் இரண்டு பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் இரவில் பவானி அரசு மருத்துவமனை அருகே சேது மணிகண்டன் நின்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த குகநாதனுக்கும் அவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இது முற்றிய நிலையில் குகநாதன் திடீரென தான் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சேது மணிகண்டனின் மார்பில் மற்றும் வயிற்று பகுதியில் சரமாரியாக குத்தியிருக்கிறார். இதில் சேது மணிகண்டன் சம்பவ இடத்திலேயே சரிந்து விழுந்திருக்கிறார். இதனை பார்த்த அங்கிருந்தவர்கள் ஓடி வந்து அவரை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் சேது மணிகண்டன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் விரைந்து வந்து சேது மணிகண்டனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து குகநாதனை கைதும் செய்தார்கள். தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. ஒரே பெண்ணை காதலித்த நண்பர்கள் மோதிக்கொண்டதில் ஒருவர் உயிரிழந்த சம்பவமானது பவானியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.